Hello friends, இது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வாசல் தெளித்து கோலம் எல்லாமே வந்து போட்டு விட்டாச்சு. பழைய ஜாமான் எடுக்கிறதுக்கு இன்னும் ஆள் வரவே இல்லைங்க. காலையில் பார்த்தா கிளைமேட் இப்படி தான் இருக்குது, மழை வர மாதிரியே இருந்துச்சு. வியூ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அசிதா சூசரி செஞ்ச ஃப்ரேமை வந்துட்டு அவங்க ஏற்கனவே செஞ்ச பெயிண்டிங்கோடு ஒட்டி விட்டுட்டேன். காலையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிகப்பரிசி வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். அளந்து இன்றைக்கி சிகப்பரிசி சாதம் வடிக்கணும்னு சொல்லிட்டு அளந்து வச்சுட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சமைக்க ஆரம்பித்தேன். அந்த அரிசியை வந்துட்டு எப்போதும் சாதம் வடிக்கிற பானையில் வச்சு வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சேன். ஏன்னா புது அரிசியாக தானே இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அது வந்துட்டு வேகவே இல்லை, ரொம்ப நேரமாக கொதிச்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் சரின்ட்டு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு குக்கருக்கு மாற்றிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு கத்திரிக்காய் வச்சு புளிக்குழம்பு வந்து வைக்கலான்ட்டு பார்த்தேன். பிள்ளைங்களுக்கு புளிக்குழம்பு பிடிக்காது, ஆனால் எப்படியாவது வந்து வச்சு கொடுக்கணுமே, கத்திரிக்காய் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் சரி அப்படின்ட்டு புளி சேர்க்காம இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு வந்து வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா கொதிச்சிச்சு, ஆனால் சுத்தமாக வேகவே இல்லை. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குக்கரில் வந்து மாற்றிட்டேன். தண்ணி வந்து பாதியை வந்து எடுத்துகிட்டு பாதி தண்ணி வந்து ஊற்றி பார்த்திங்க அப்படின்னா குக்கரில் வந்து வச்சு ஒரு 5 விசில் விட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு வடகம் இருந்துச்சு, அம்மா கொடுத்த வடகம், அதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. அதை வந்து பொரித்து எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சேன். பார்த்திங்கன்னா தட்டு தான் இருந்துச்சு, வடகத்தை காணோம் சாப்பிடையில. அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வந்துட்டு வெந்தயமும் சோம்பும் சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை வந்து சேர்த்து இதை எல்லாத்தையும் வதக்கிக்கிறேன். முழுசாகவே நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி கிட்டே சேர்த்து நல்லா வந்துட்டு இதை வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 விசிலுக்கு அப்புறம் குக்கரை வந்து இறக்கிட்டேன். இப்போது வந்துட்டு கத்திரிக்காய் வந்து கழுவிட்டு நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கத்திரிக்காய் வதங்க விடலாம். நல்லா வதங்கட்டும், அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் கத்திரிக்காய் குழம்புக்கு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி அளவு தான் வந்துட்டு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் மறுபடியும் வந்துட்டு சோத்து பானையில் அந்த அரிசியை சிவப்பரிசியை மாற்றி கொதிக்க வச்சுட்டேன், எப்போதும் சாதம் வடிக்கிற மாதிரி. இங்கிட்டு கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் புளி வந்து இன்றைக்கி சேர்க்கலை, புளி சேர்க்காம தான் வந்து செஞ்சுருந்தேன் கத்திரிக்காய் குழம்பு. புளிக்குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். செய்யலான்ட்டு பார்த்தா இவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தக்காளி மட்டும் அதிகப்படுத்திட்டு புளி சேர்க்காத கத்திரிக்காய் குழம்பு வந்து சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாதம் வந்துட்டு வெந்துருச்சு. பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்துட்டு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு வடித்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் வந்து சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், பல்லாரி வெங்காயம், அதை வந்து சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தட்டப்ப தேங்காய் வந்துட்டு இருக்குது.
தட்டைக்காயின்னு சொல்லுவாங்க, தட்டப்பத்தங்காயின்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நறுக்கி கழுவிட்டு அதை வந்து இதில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுட்டேன். எங்கிட்ட குழம்பு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் தட்டைக்காய் ஓரளவு வெந்துட்டு இருக்கிறப்பவே பார்த்திங்க அப்படின்னா அந்த தேங்காய் துருவுனதை வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சைடிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்துட்டு முட்டை வந்துட்டு ஆம்லேட் வந்து போட்டுட்டேன். பிள்ளைங்க ரெண்டு பேருமே இலை வந்து நறுக்கிட்டு வந்துருந்தாங்க நம்ம வீட்டில் இருக்கிற வாழை மரத்தில். அதில் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இலை நறுக்கி அவங்க வந்து உப்பு வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்துட்டு முட்டை வந்துட்டு ஆம்லேட் போட்டதை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தட்டக்காய் பொரியல் வந்து அவங்களுக்கு வந்து வச்சுருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ்ஜு தான் சாப்பிடணும்னு யாருங்க சொன்னது? சாப்பிட்ற சாப்பாடு வந்துட்டு ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லது. அதனால் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தட்டக்காய் வந்துட்டு பொரியல், அதுக்கப்புறம் முட்டை ஆம்லேட்டு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிகப்பு அரிசி சாதம் வந்து வடித்து அதையும் வந்து வச்சுட்டு கத்திரிக்காய் வந்துட்டு புளிக்குழம்புக்கு பதிலாக தக்காளி அதிகமாக போட்டு கத்திரிக்காய் குழம்பு வந்துட்டு வச்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்துச்சு. இந்த மாதிரி வச்சா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி தான் வந்து புதுசாக வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். புளிக்கு பதிலாக பார்த்திங்க அப்படின்னா தக்காளி மட்டும் அதிகப்படுத்திக்கிட்டேன். மற்றபடி எல்லாமே அப்படியே அந்த புளிக்குழம்புக்கு எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான். பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு நான் ஒரு பிளேட்டில் வந்துட்டு முட்டை ஆம்லேட் எனக்கு வந்து போட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு சிவப்பரிசி சாதம், நெக்ஸ்ட்டு வந்துட்டு தட்டக்காய் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வச்சு நானும் வந்துட்டு லன்ச் வந்து சாப்பிட போகிறேன். சண்டே வந்துட்டு நம்ம வீட்டில் ஹெல்த்தியான ஒரு சூப்பரான புது மெனு தான் வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.